கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இசை அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் தே. மு. தி. க. பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசியது அக்கட்சியின் தொண்டர்களை கண்கலங்கச் செய்திருக்கிறது. நிகழ்ச்சி மேடையில் பிரேமலதா விஜயகாந்த் பேசியிருப்பதாவது: இப்போதெல்லாம் நான் எங்கு சென்றாலும் உன்னை தினம் தேடும் தலைவன் அப்படிங்கிற பாடலை பாடுவதும், அதேபோல என் ஆசை மச்சான் படத்தில் ஆடியிலே சேதி சொல்லி பாடலை கேட்கும் போது என் விழிகளில் இருந்து நீர் வந்து விடுகின்றன. ஏனெனில் நான் அந்த பாடலை கேட்கும் போது என்னுடைய கல்லூரி பருவத்திற்கு போய்விடுவேன். உன்னை தினம் தேடும் தலைவன் அப்படிங்கிற பாடல் நான் ஒரு காலேஜ் டியூனில் ஆக போகிறது. கேப்டனுடைய திரைப்படத்தை என்னுடைய தகப்பனார் வேலை செய்த மூங்கில் துறைப்பட்டு எனும் ஊரில் அந்த கிராம பின்னணியில் அந்த கிராம மக்களோடு நான் அந்த பாடலை பார்த்த அந்த நொடி கேப்டனுடைய மிகப்பெரிய ரசிகையாக மாறிவிட்டேன் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் என் மனதை மிகவும் கவர்ந்த படமாக இருந்தது உழவர் மகன். அதை எங்கள் அன்பு சகோதரர் அண்ணன் இப்ராஹிம் ரவுத்தருடைய முதல் தயாரிப்பில் ஜி we cine creation திரைப்படம் உருவாகி பட்டி தொட்டி எங்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக உழவர் மகன் அமைந்தது என்று குறிப்பிட இருக்கிறார். நான் அவருக்கு ரசிகையாக இருந்த தருணத்தில் கடவுள் அவரையே எனக்கு கணவனாக கொடுத்து விட்டார். யார் ஒருவரை திரையில் கண்டு ரசித்தேனோ அவரை என் கணவனாக ஏற்றுக்கொண்ட பொழுதை என் உயிர் உள்ளவரை என்னால் மறக்க முடியாது என்று கண்களால் நீர் வழிய தெரிவித்திருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். தலைவருடைய பாடல்கள் அத்தனையுமே மிகப்பெரிய வெற்றி பாடல்கள் தான். என்னை மிகவும் கவர்ந்த கேப்டனின் பல பாடல்களில் சிலவற்றை பாடி நாம் கேப்டனுக்கு நினைவஞ்சலி செலுத்தப் போகிறோம். எனவே இங்கு பாடிய அனைவருமே மிகச்சிறந்த அளவில் பாடலை பாடியிருக்கீங்க. இந்த முயற்சியில் எடுத்து நீங்கள் உங்கள் சாதனையை நிரூபிச்சிருக்கீங்க. இன்னும் மேலும் மேலும் உங்களது புகழ் தமிழகம் முழுவதுமே கவிதா இன்னிசை மலையில் இசைச்சேரி நடக்கட்டும் எனது மனப்பூர்வமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் தன்னுடைய உரையை முடித்திருந்தார். இவ்வாறு விஜயகாந்த் அவர்களின் மீது கொண்டான காதலை அனைவர் முன்னிலையும் வெளிப்படுத்திய தேமுதிக தொண்டர்களுக்கும் விஜயகாந்துடைய ஞாபகம் வந்து அவர்களது கண்ணீரில் நீர் வழிந்திருக்கிறதோ. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க மக்களே. இது போன்ற பல தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள சினி ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.